அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பள்ளங்கோயில் செப்பேடு பற்றி. அதாவது ஏற்கனவே அது வந்து நான் பிளாக் மாதிரியே சொல்லி அந்த இடத்த போய் நேராக போய் காமிச்சு போட்டிருப்பேன். அதில் வரலாறு ஒன்றும் பெருசாக பேசியிருக்க மாட்டேன். இப்போ பள்ளங்கோயில் செப்பேடுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பள்ளங்கோயில் செப்பேடு, அதில் உள்ள தகவல் என்ன, காஞ்சிபுரத்தில் பல்லவர்களால் வெளியிடப்பட்ட அந்த செப்பேடு எப்படி தஞ்சை பகுதிக்கு, அதுவும் இந்த பள்ளங்கோயில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள அந்த பள்ளங்கோயிலுக்கு அந்த செப்பேடு எப்படி வந்தது, ஏன் வந்தது, எதனால் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். பள்ளங்கோயில் செப்பேடு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர் சிம்மவர்மன் என்பவரால் வெளியிடப்பட்டது. அதாவது அவருடைய ஆறாவது ஆட்சியாண்டில் வெளியிடப்பட்டது. கிட்டத்தட்ட கிபி ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு. அதாவது தமிழ்நாட்டில் களப்பிரர்கள் ஆட்சி முடிவுற்ற சமயம், பல்லவர்கள் அவர்களுடைய ஆட்சி வேரூன்றிய போது முதலில் வெளியிடப்பட்ட இந்த செப்பேடு. தமிழ்நாட்டிலேயே மிக பழமையான செப்பேடுனா இந்த பள்ளங்கோயில் செப்பேடு தான். என்ன சொல்ல போனால் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் செப்பேடும் இந்த பள்ளங்கோவில் செப்பேடு தான். அவ்வளோ பழமையானது. அந்த பள்ளங்கோயில் செப்பேடில் என்ன தகவல் அப்படின்னா, செப்பேட்டுடைய நோக்கம் என்னன்னா பள்ளிச்சந்தம் அளிக்கப்பட்டது. பள்ளிச்சந்தம் அப்படின்னா சைவ வைணவ மதத்தை தவிர மற்ற மதங்களுக்கு, அதாவது சமணம் சமணம் புத்தம், இஸ்லாம், இப்படி இங்கே அவர்களுக்கு கொடுக்கப்படும் நிலதானம், அதை தான் பள்ளிச்சந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி அந்த முறையில் இந்த பல்லவ மன்னன் சிம்மவர்மன் என்ன அரசாணை வெளியிடுகிறார்னா, காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருப்பருத்தி குன்றம், அப்போ பருத்தி குன்று, இப்போ திருப்பருத்தி குன்றம் அப்படின்னு அழைக்கப்படுது. அங்கு வசித்த வஜ்ரநந்தி என்ற சமண முனிவருக்கு பல்லவ மன்னன் சிம்மவர்மன் என்ன ஒரு அரசாணை வெளியிடுகிறார்னா, காஞ்சிபுரம் அருகே உள்ள திருப்பருத்தி குன்றம் அமன் சேர்க்கை மற்றும் தாமர், அதாவது அமன் சேர்க்கைன்னா தற்போது அம்மனப்பாக்கம் அப்படின்னு அழைக்கப்படுது. பருத்தி குன்று அப்படின்னா இப்போ திருப்பருத்தி குன்றம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆக இந்த மூன்று கிராமங்களை அந்த வஜ்ரநந்தி என்ற சமண முனிவருக்கு நிலதானம் அளிக்கிறத அரசாணையாக வெளியிடுகிறார் யாரு? சிம்மவர்மன். அந்த செப்பேடு பார்த்தீங்கன்னா பள்ளங்கோயில் செப்பேடு ஆறு செப்பேடுகளை கொண்டது. ஒரு வளையத்தில் ஆறு செப்பேடுகளை கொண்டது. மொத்தம் அறுபத்தி நாலு வரிகள்.
முன்பகுதி பார்த்திங்கன்னா சமஸ்கிருதம், பின்பகுதி தமிழ் எழுத்து கொண்டது. ஏன்னா அப்போ வந்து தமிழ்நாட்டில் தமிழ் தான் முக்கிய மொழி. அப்போலேருந்தே தமிழ் மொழி தான் முக்கியமாக இருந்திருக்கு. அதனால் தமிழ் மொழியை அவங்க வந்து க கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஏன்னா எல்லா மக்களுமே தமிழ் தான் பேசுனாங்க. அவங்க வந்து வெளியிலேருந்து வந்தவங்க, அவ்வளோதான். அதனால் தமிழ் எழுத்து உண்டது. அதாவது தமிழ் எழுத்து மட்டும் எட்டாம் நூற்றாண்டு சேர்ந்தது. என்னென்னா முத முதல்ல சமஸ்கிருதம் அந்த கிரந்த எழுத்துல தான் அந்த செப்பேடை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் எட்டாம் நூற்றாண்டில் அவர்கள் வழிவந்தவர்கள் தமிழில் மொழிபெயர்த்து இந்த செப்பேடோடு இணைத்துள்ளார்கள். அந்த செப்பேட்டில் சிம்மவர்மன் அப்படிங்கிற அவருடைய பேர் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது சிம்ம வர்மகன அப்படின்னு சமஸ்கிருதத்தில் பொறிக்கப்பட்டு அந்த ஐந்து செப்பேடுகளில் ஒரு ஒன்று இரண்டில் வந்து செப்பேடுகள் சேர்ந்து, அதாவது உடைந்து பாதி காணவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பாதி தற்போது சமீபத்தில் கலெக்டர் ஒருவர் வந்து ஆய்வு செஞ்சதில் திருத்துறைப்பூண்டி அருகே நாராயணசாமி என்பவரிடம் அந்த செப்பேடுடைய பாதி இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே தகவல் அறிஞ்சு அங்கே போய் பார்த்துருக்காங்க. பார்த்து செக் பண்ணி அந்த பள்ளங்கோவில் செப்பேடோட சேர்ந்தது தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. அதில் என்ன செய்தி அப்படிங்கிறத சொல்லலை. அந்த பாதி செப்பேடு அங்கே தான் இருக்குது திருத்துறைப்பூண்டியில். இந்த முழுமையான செப்பேடு பள்ளங்கோவில் செப்பேடு சென்னை அருங்காட்சியகத்தில் பாதுகாப்பாக இருக்குது. இதுதான் பள்ளங்கோவில் செப்பேடுடைய தகவல். வஜ்ரநந்தி என்ற சமண முனிவருக்கு நிலதானம் அளித்ததாக இந்த பல்லவர் மன்னர் சிம்மவர்மன் அரசாணை பிறப்பித்திருக்கார். அதுதான் செப்பேடில் குறிக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதான் செய்தி. ஆனால் காஞ்சிபுரத்தில் தான் தலைமையிடமாக பல்லவ மன்னன் ஆட்சி புரிஞ்சது. அங்கே தானே அரசாணை வெளியிட்டிருப்பார். அப்போ செப்பேடு அங்கே தானே இருந்திருக்கும். ஆனால் எப்படி தஞ்சை பகுதி, சோழ நாட்டு பகுதிக்கு தஞ்சை பகுதி, அதுவும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஒரு கிராமம் பள்ளன் கோவில், அங்கே எப்படி வந்தது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குவோம். அதாவது டீகோட் பண்ணுவோம். பள்ளன் கோவில், இந்த ஊர் பேரே இன்றும் பள்ளன் கோவில் அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லப்படுதுன்னா, பள்ளர் சமூகம் அதிகம் வாழ்ந்த பகுதி, அவங்க வசித்த பகுதி, அதனால் அங்கே பள்ளன் கோவில் என்ற பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, களப்பிரர்கள் ஆட்சி முடிவுற்று பல்லவர்கள் ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தது, அதாவது தொண்டை மண்டலத்தில். ஆனாலும் சோழ நாட்டிலையும் போர் புரிஞ்சு சோழ நாட்டையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க. அப்போ பல்லவர்கள்லாம் இங்கே ஆட்சி, அவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டு தான் இந்த பகுதி இருந்திருக்கும். அப்போ பல்லவர்கள் அங்கே ஒரு கோயில் கட்டியிருக்கலாம், இல்லை இந்த ஜெ சமண முனிவருக்கு அங்கே ஏதாவது ஒரு மடம் கட்டியிருக்கலாம். அதனால் பல்லவர் கோயில் காலப்போக்கில் பள்ளன் கோவில் அப்படின்னு மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மொத்தமாக பள்ளங்கோவில் இந்த ஊர். இங்கே தான் செப்பேடு கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படின்னா, அங்கே வந்து ஒரு மடம், ஏதோ ஒரு மண்டபம் இருந்திருக்கு. அந்த மண்டபத்தை சுத்தம் பண்ணும்போது அந்த செப்பேடு வெளிவந்தது. எப்போனா இருபதாம் நூற்றாண்டு முற்பகுதியில் அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ நம்ம டீகோட் பண்ண போகிறது என்னன்னா, பள்ளங்கோவில் செப்பேடு காஞ்சிபுரத்தில் அரசாணை பெற்று எப்படி இங்கே வந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஒருவேளை பல்லவ மன்னர் சிம்மவர்மன் பல்லவர் ஆட்சிக்கு உட்பட்ட சோழ பகுதியில், அதாவது தற்போதைய அந்த பள்ளங்கோவில் பகுதியில் அங்கிருந்து அங்கே உள்ள ஒரு மடத்திலோ இல்லை கோயிலோ இருந்தோ இந்த சாசனத்தை அரசாணை வெளியிட்டிருக்கலாம். திருப்பருத்தி குன்றத்தில் உள்ள வஜ்ரநந்திக்கு இந்த நிலதானங்கள் அளித்ததை இங்கிருந்து அளித்திருக்கலாம். அதனால் இங்கே வெளியிட்ட செப்பேடுகளால் பள்ளங்கோயில் செப்பேடு என்று அழைக்கப்பட்டிருக்கலாம். இங்கே உள்ள மடத்தில் வைத்து காலங்காலமாக வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கலாம். இது என்னுடைய ஒரு தியரி. இன்னொன்று, ஒருவேளை பல்லவ மன்னன் காஞ்சிபுரத்திலிருந்து தான் அந்த செப்பேடை வெளியிட்டிருந்தாலும் வஜ்ரநந்திக்கு பிறகு அவர் வழித்தோன்றர்கள் அவர்கள் அவர் வழி வந்தவர்கள் காலம் செல்ல செல்ல இல்லை காலப்போக்கில் இடம்பெயர்ந்து வேறு இடத்திற்கு இங்கே சோழ நாட்டு பகுதிக்கு வந்திருக்கலாம். பல்லவர்கள் ஆட்சி புரிந்த இந்த பள்ளங்கோயிலுங்கிறது பேர் அப்பொழுதே இருந்திருக்கும். அதனால் அந்த பேர் அங்கே வந்து ஒரு மடத்தை கட்டி வந்து இருந்திருக்கலாம். அப்போ காலங்காலமாக இங்கே வைத்து பாதுகாத்திருக்கலாம், இங்கே உள்ள சிவன் கோயில்லையோ எங்கேயோ. ஆனால் சிவன் கோயில் அருகே தான் கண்டுபிடிக்கப்பட்டது அந்த பழமையான கோயில். அதெல்லாம் காமிக்கிறேன். ஒருவேளை அப்படி இருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்க வஜ்ரநந்தியுடைய வழித்தோன்றர்கள் இடம்பெயர்ந்து காலப்போக்கில் இந்த பக்கம் அந்த சோழ நாட்டு பகுதிக்கு திருவாரூர் திருத்துறைப்பூண்டி அருகே வந்து தங்கி இருந்திருக்கலாம். காலங்காலமாக சென்று இந்த சிவன் கோயிலே இருந்திருக்கலாம். அப்படி வைத்து தான் பாதுகாத்துட்டு இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் இந்த சுத்தம் பண்ணும்போது அந்த ம அந்த பள்ளங்கோயில் செப்பேடு வெளியே வந்திருக்கு. இப்படி தான் பள்ளங்கோயில் செப்பேடு ஒன்று, பல்லவ மன்னன் இங்கிருந்து பள்ளங்கோயிலேருந்து அரசாணை பிறப்பித்திருக்கணும். அதனால் காலங்காலமாக இங்கே வைத்து பாதுகாத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா வஜ்ரநந்தியுடைய வழித்தோன்றர்கள் காஞ்சிபுரத்துலேருந்து இடம்பெயர்ந்து காலப்போக்கில் இங்கே பிற்காலத்தில் இங்கே வந்திருக்கலாம். அப்போ அந்த செப்பேடை பாதுகாப்பு வந்திருக்கலாம். ஏன்னா அப்பப்போ வந்து செப்பேடை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து காலங்காலமாக நம்ம வச்சுக்கணுன்னா அதை புதுப்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுமாரி இங்கே வச்சு பாதுகாத்துருக்கலாம். ரெண்டில் ஒன்று, அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய டிகோடு. சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.